தேர்தலுக்கு ஓராண்டுக்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் அரசியல் களம் பரபரக்க தொடங்கியிருப்பதைப் போலவே மேற்கு வங்கத்திலும் தேர்தல் களம் அனல் பறக்க தொடங்கியிருக்கிறது. இதுவரை தாங்கள் ஆட்சி அமைக்காத மாநிலங்களின் பட்டியலில் இருந்த ஒடிசாவை கடந்த ஆண்டு டிக் அடித்தது பாஜக. அடுத்ததாக இந்த பட்டியலில் உள்ள மேற்கு வங்கம் மற்றும் தமிழகத்தை குறிவைத்திருக்கிறது. தொடர்ச்சியாக மூன்று முறை வென்று முதல்வரான மம்தா பானர்ஜியை வீட்டுக்கு அனுப்பி வங்கத்தில் தாமரை கொடியேற்ற வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறது பாஜக. அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆட்சியில் அமர்த்த வேலைகளை தொடங்கிவிட்டது. இந்த இரு மாநில தேர்தல்களிலும் கூடவே ஆர் எஸ் எஸ் துணை நிற்க தேர்தல் பணிகள் அங்கே பரபர வேகம் எடுத்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி நான்கு ஆண்டுகால இடது முன்னணி ஆட்சிக்கு முடிவு கட்டி மாபெரும் வெற்றி பெற்றது மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ். அந்த தேர்தலில் ஓரிடத்தில் கூட வெல்லாத பாஜக இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மூன்று இடங்களை கைப்பற்றியது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் மேற்கு வங்கத்தில் உள்ள நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகளில் இருபத்தி இரண்டு தொகுதிகள் திரிணாமுல் வசமாகின. அதே நேரம் அசுர வளர்ச்சி பெற்று பதினெட்டு மக்களவை தொகுதிகளை கைப்பற்றி மம்தாவுக்கு ஷாக் கொடுத்தது பாஜக. அதேபோல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ஒன்பது தொகுதிகளில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் மம்தாவை முதல்வரானாலும் மூன்று எம்எல்ஏக்களை மட்டுமே கொண்டிருந்த பாஜக எழுபத்தி ஏழு எம்எல்ஏக்களை பெற்று பிரதான எதிர்க்கட்சியானது. தேர்தல் அரசியலில் பங்கு பெறாத ஆர் எஸ் எஸ் பிரச்சார களத்தில் பாஜகவுக்கு இம்பாக்ட் பிளேயராக செயல்படுகிறது. கட்சி தொடங்கப்பட்ட காலம் தொட்டே பாஜகவுக்கு தேர்தல் களத்தில் ஆர் எஸ் எஸ் உதவி வருகிறது. சமீபத்தில் நாக்பூரில் உள்ள ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்திற்கு சென்றார் பிரதமர் மோடி. ஒரு பிரதமர் ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்துக்கு செல்வது இதுதான் முதல் முறை. அங்கு ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத்தை சந்தித்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறார் மோடி. குறிப்பாக மேற்கு வங்கம் மற்றும் தமிழகம் தேர்தல் தொடர்பாகவும் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் நேரடியாக மேற்கு வங்கத்திற்கு சென்ற MohanBhagwat அங்கு பத்து நாட்கள் தங்கியிருந்து தொடர் ஆலோசனை கூட்டங்களை நடத்தியிருக்கிறார். அவர் வந்து சென்ற பிறகு பாஜகவும் ஆர் எஸ் எஸ் ஒத்துழைப்போடு தேர்தல் பணியாற்றுவது தொடர்பாக இரண்டு நாள் கூட்டம் ஒன்றும் மேற்கு வங்கத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. அதேபோல் தமிழகத்திற்கு MohanBhagwat வந்து சென்றார். மேலும் மேற்கு வங்கத்தில் மோகன் பகவத்தின் ஆலோசனை கூட்டங்கள் குறித்து பேசும் மேற்கு வங்க ஆர் எஸ் எஸ் வட்டாரம், தற்போது மாநிலம் முழுவதும் ஆர் எஸ் எஸ்க்கு ஆறாயிரம் கிளைகள் இருக்கின்றன. அவற்றை பனிரெண்டாயிரமாக உயர்த்த உத்தரவிட்டிருக்கிறார் MohanBhagwat. இதற்கு முன்பாக யாரையும் பிரச்சாரம் செய்து ஆர் எஸ் எஸ் இல் சேர்க்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு வந்ததில்லை. ஆனால் இந்த முறை மோகன் பகவத்தை ஆர் எஸ் எஸ் இல் இணைய மக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். தமிழகத்தில் ஆர் எஸ் எஸ் நடத்தும் ஷாகா எனப்படும் தினசரி கூடுதல் வாரக்கூடுதல் நிகழ்வுகள் அதிகரித்துள்ளன. நடப்பாண்டில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு கிளைகள் துவங்கப்பட்டு மொத்தம் நான்காயிரம் கிளைகள் உள்ளன. ஆர் எஸ் எஸ் தொண்டர்களை ஒருங்கிணைப்பது, மண்டலம் கிராமங்களில் வீடு வீடாக சென்று நூறாம் ஆண்டு விழா குறித்து விளக்குவது, ஹிந்து ஒற்றுமை மாநாடுகள் நடத்துவது, மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை ஒன்றிணைப்பது உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஊழல்கள் குறித்து பாஜக தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளது. ஆர் எஸ் எஸ் கிராமம் கிராமமாக செல்ல உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.